A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உங்களுக்கு சிறுநீரக பாதிப்பு இருந்ததுன்னா இந்தந்த அறிகுறிகள் தெரியும். அதே மாதிரி சிறுநீரக கற்கள் இருந்ததுன்னா எந்த மாதிரியான பாதிப்புகள் நமக்கு தெரியும். ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா இந்த சிறுநீரக கற்கள் தாங்க இன்றைக்கி நிறைய பேருக்கு சிம்டம்ஸே தெரியாமல் ரொம்ப வருஷமாக எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த சிறுநீரக கற்களை சரி செய்வதற்கான வழிமுறைகள் என்னென்ன, எந்த உணவுகள் நம்ம சாப்பிடக்கூடாது? நிறைய பேருக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னென்னா, டாக்டர் எனக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்குது, ஒரு வாட்டி சரியாயிடுச்சுன்னா இது திரும்ப வருமா, இல்லை இதே டயட்டை நான் லைஃப் லாங் ஃபாலோ பண்ணணுமா, இந்த மாதிரியான நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது. நம்ம நல்லா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம உடலில் ஒரு கட்டிகளோ கற்களோ உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு ரீசன் நம்ம உடலில் அதிகமான டாக்ஸின்ஸ் இருக்கிறது தான். அந்த டாக்ஸின்ஸ் என்ன ஆகுதுன்னா கற்களாகவோ இல்லை கட்டிகளாகவோ மாறுது. நம்ம இதற்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுவோம்னா சரியாக தண்ணீர் குடிக்க மாட்டோம், நீர்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுக்காமல் இருப்போம். ஸோ நீர்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தவிர்த்துக்கிட்டே வரும்பொழுது தொடர்ந்து என்ன ஆகும்னா இந்த மாதிரி கற்கள் உருவாகும். சிறுநீரகங்கள்லையோ இல்லை பித்தப்பையிலையோ கற்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை நம்ம பயன்படுத்தணும். இதுக்கு முக்கியமான சிறுநீரக கற்களை உடனடியாக விரட்டக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா ரணகல்லி. இந்த ரணகல்லிலாம் இன்றைக்குமே கிராமத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்னி ஸ்டோன் இருக்கா, சிறுநீரக கல் இருக்கா, இதை கரைக்கிறதுக்கு கல்லை கரைக்கிறதுனே ஒரு மூலிகை தராங்க, டெய்லி காலையில் இது ஒரு மூணு நாள் சாப்பிட்டா போதும். ஸோ அந்த மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரணகல்லி தான். ஸோ இந்த ரணகல்லியை எப்படிங்க நம்ம பயன்படுத்திட்டு வரலாம்? தொடர்ந்து ரெகுலராக நம்ம இந்த ரணகல்லியை ஒரு பத்துலேருந்து பதினைந்து நாட்கள் காலையில் வெறும் வயிற்றுல இந்த சாறு நம்ம குடிக்கணுங்க. ஒரு ஐந்து ஆறு ரணகல்லி இலைகள், இது நல்லா திக்காக இருக்கும். ஸோ சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க என்ன பண்ணணுன்னா அந்த பேர்னிங் சென்சேஷனோடையே ஒரு யூரின் போகும், பேர்னிங் மிக்சுரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஐந்து ஆறு ரணகல்லி இலைகள் எடுத்துக்கணும். இதை நல்லா அரைச்சிட்டு இதனோட ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் பொடி சேர்த்து காலையில் குடிச்சிடணுங்க. ஸோ இதை ரெகுலராக காலையில் குடிச்சிக்கிட்டே வரும்போது சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்கள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இதில் யூரின் போகும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ கற்கள் வந்து கரைந்து வெளியில் வர்றது உங்களுக்கு தெரியும், ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு யூரின் போகும்போது நிறைய ஆண்களுக்கு இந்த ஹெமச்சூரியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். என்னன்னு பார்த்தோம்னா யூரின் போயிட்டே இருப்பாங்க, எனக்கு பிளட் கலந்து வெளியில் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெகுலராக பிளட் கலந்து வந்துச்சுன்னா நமக்கு உள்ள சிவியராக இன்ஃப்ளமேஷன் இருக்குது, இல்லை இதனால் பாதிப்புகள் இருந்திருக்கலாம். ஸோ அதற்குமே இந்த ரணகல்லி இலை சாறு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாலும் மீண்டும் உங்களுக்கு சிறுநீரக கற்கள் வராமல் இருப்பதற்கு இந்த ரணகல்லி சாறு அப்பப்போ நம்ம குடிச்சிக்கலாம். இதை தாண்டி உணவு முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள், நம்ம ரொம்ப என்ன பண்ணுவோம்னா நான்வெஜ் நிறைய சாப்பிட்டுட்ருப்போம். ஸோ அசைவ உணவுகள் நிறைய சாப்பிட்டிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணணும், சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க அசைவ உணவு சாப்பிடும்போது அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணீர் குடிச்சிக்கணும். ஸோ கற்கள் இருக்குது, அதற்கான சிகிச்சைகள் எடுத்துகிட்டு இருக்கிறன்னும் போது அந்த டைமில் நீங்கள் நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமாக நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப ஸ்பைஸியாவோ இல்லை ஆயில், அதாவது எண்ணெயிலே பொரித்த உணவுகளோ அந்த மாதிரி எடுக்கிறதையும் நீங்கள் தவிர்த்துக்கலாம். அந்த உணவுகளை ஃபாலோ பண்ணிட்டே வரும்பொழுது மீண்டும் நமக்கு சிறுநீரகத்தில் கற்கள் வராமல் பாதுகாக்கப்படுது. சரி, இதற்கு அடுத்தது ரெகுலராக வேறு என்னென்ன நம்ம பயன்படுத்திட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, உணவு முறையில் முள்ளங்கி, அடிக்கடி உணவில் முள்ளங்கி சமைத்து சாப்பிடுங்க. முள்ளங்கி கீரை ரொம்ப முக்கியமானது. முள்ளங்கி விதைகள்ங்க அவ்வளவு நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ சிறுநீரக பாதை தொற்று, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா அதை சரியாகிறதுக்கும் முள்ளங்கி விதைகள் நமக்கு பயன்படுது. இதுலேயே முக்கியமாக பார்த்தோம்னா நிறைய சாறு வகைகள் நம்ம குடிக்கணும். அதாவது ஜூஸ், என்னென்ன ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் வாழைத்தண்டு, ஸோ வாழைத்தண்டு ஜூஸ் மாதிரி எடுத்துகிட்டு நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ ரெகுலராக வாழைத்தண்டு ஜூஸாக நம்ம குடிச்சிக்கிட்டே வரலாம். வாரத்திற்கு மூன்று நான்கு நாட்கள் வாழைத்தண்டு, வாழைக்கிழங்கு, ஸோ வேர் பகுதியில் நமக்கு கிழங்கு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ வாழை கிழங்கை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அந்த கிழங்கு அதை நம்ம வந்து ஒரு குழி மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா அதில் தண்ணீர் சேகரமாகும். இந்த தண்ணீரை எடுத்து குடிக்கணும். ஸோ காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இந்த வாழை கிழங்கு நீரை வந்து குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது இது வந்து ஒரு வாரத்துக்கு இரண்டு மூன்று நாட்கள் கூட பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குதுன்னா இது பயன்படுத்தலாம். இல்லைன்னா வாழைத்தண்டு, ஸோ அதனோட சாறு நீங்கள் குடிச்சிட்டே வந்தாலும் உடலுக்கு நன்மை தரக்கூடியது. ஸோ சிறுநீரக கற்கள் உங்களுக்கு வெளியேற ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உணவு முறையில் என்னென்ன காய்கறிகள் நம்ம சாப்பிட்டா சிறுநீரக கற்கள் மிக விரைவில் வெளியேறும். நல்ல நீர்ச்சத்து இருக்கக்கூடிய வெள்ளை பூசணி ரொம்ப சிறந்தது. அதனுடைய வந்து பார்த்தோம்னா இந்த நார்ச்சத்து நிறைய இருக்கக்கூடிய காய்கறிகள், ஸோ பீன்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ பீன்ஸ் கூடவே அடிக்கடி உணவில் சாப்பிட்லாம். இல்லை இது பீன்ஸ் மட்டுமே வேக வைத்து நல்லா குழைய வேக வைத்து ஒரு பவுலில் ஒரு வீக்லி டூ த்ரீ டைம்ஸ் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் ரொம்ப முக்கியம், சுரக்காய் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி காய்கறிகள், நூக்கோல், சௌச்சௌ இது எல்லாமே சாப்பிட்டுட்டு வரும்பொழுதும் சிறுநீரக கற்கள் உங்களுக்கு வெளிவர ஆரம்பிக்கும். சித்த மருத்துவத்தில் கற்கரைச்சி மாத்திரை அல்லது கற்கரைச்சி சூரணம் அப்படின்ற மருந்து இருக்குங்க. இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த ரெண்டு மருந்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் டேப்லெட்டாக கற்கரைச்சி மாத்திரையாக கூட பயன்படுத்தலாம். ஸோ காலை இரண்டு, இரவு இரண்டு மாத்திரைகள். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது சிறுநீரக கற்கள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப பெயின் இருக்கும் இல்லைங்களா, இடுப்பு பகுதியில் எனக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்குது அப்படின்னாவே இடுப்பில் ரொம்ப வலி இருக்குங்க. சைடில் நம்மளுடைய இடுப்பு பகுதியோட பக்கவாட்டு பகுதியில் சைடில் ஃப்ளாங்க்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த இடத்துல அதிகமாக வலி இருக்கும்.
கிராயின் ரீஜனில் தொடை இடுக்கு பகுதியில் யூரினே போக முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. யூரின் போகும்போதெல்லாம் அடி வயிற்று பகுதியில் எனக்கு வலி ரொம்ப தீவிரமான வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சிம்டம்ஸ் இருந்ததுன்னா நம்ம சொல்கிற மாதிரி உணவு முறைகளை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நெல்லிக்காய் ரொம்ப முக்கியமானது. ஒரு நாளைக்கு ஒன்றாவது நெல்லிக்காய் நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ இதனோடு சேர்த்து ரெகுலராக நம்ம என்ன பண்ணலான்னா இந்த கொத்தமல்லி இலைகள் கொத்தமல்லி இலைகள் கருவேப்பிலை இது ரெண்டுமே சேர்த்து கஷாயமாக இல்லைன்னா ஜூஸ் மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை இது ரெண்டும் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இதையும் ரெகுலராக நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரணும். அப்போது சிறுநீரக கற்கள் இருக்குன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகளில் அதிகமான நீர் சத்து இருக்கணும். ஸோ காரமாக ஸ்பைஸியாக ஃபுட்ஸ் கொஞ்ச நாளைக்கு எடுக்காதீங்க. ஸோ இதனோடு சேர்த்து உரிய சித்த மருந்துகள் எடுக்கும்போதும் நமக்கு சிறுநீரக பாதையில் இருக்கக்கூடிய கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து வெளியேறும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.